ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து முக்கிய மராத்திய குடும்பங்கள் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து இப்போ பொறுத்துக்களை வந்து சாய்ஸ் கொடுத்து நம்ம வந்து கேட்கலாம். கண்டிப்பாக வந்து இதில் வந்து கொஸ்டின் வந்து எதிர்பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்னென்ன ஊர்கள் இருக்குது அப்படின்னா வந்து கெய்க்வாட் அப்படின்னா வந்து பரோடா, பான்ஸ்லே அப்படின்னா வந்து நாக்பூர், ஹோல்கார் அப்படின்னா வந்து இந்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க. சிந்தி அல்லது சிந்தியா அப்படின்னா வந்து குவாலியர், பேஸ்வா அப்படின்னா புனே. இது எப்படி நம்ம ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த கேக் பாட் வந்து பரோடா, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து ரோட் ரோட்டு கடையில எல்லாம் பார்த்துருக்கீங்களா? ரோட்டு கடையில் எப்படி இருக்கும், கைக்கு நல்லா வாசமாக வந்து பரோட்டா வந்து செய்வாங்க, கையிலே வந்து செய்வாங்க. ஆனால் நம்ம எவ்வளோ தான் வந்து ஹோட்டலில் போய் டேஸ்ட்டாக ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வந்து சாப்பிட்டாலும் சில பேர்த்துக்கு வந்து ரோட்டில் சாப்பிட்ற சாப்பாடு தான் வந்து ரொம்பவே பிடிக்கும். அப்போ வந்து கையில் சாப்பிட்ற அந்த வாசமே வந்து தனி. கையில் வாங்கி அந்த ரோட்டு கடையில் வந்து சாப்பிடுவோம் இல்லையா, அது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பரோட்டா வந்து ரோட்டு கடையில் வந்து எதை வாங்கி சாப்பிட்டாலும் வந்து நல்லா வாசமாக டேஸ்ட்டாக வந்து இருக்கும். அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பான்ஸ்லே அப்படின்னா வந்து நாக்பூர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து பான்ஸு பான்ஸ் பவுட்ரு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பான்ஸ் பவுட்ரு என்ன பண்ணுவோம், அது வந்து வாசனைக்காண்டி தானே வந்து பவுட்ரு போடுவோம். நம்ம உடம்புல வந்து ஸ்மெல் வந்துச்சுன்னா, அதாவது நாற்றம் அடிச்சிச்சுன்னா வந்து ஃபுல்லாகவே பூரா வந்து பான்ஸ் அடித்தோம்னா நல்லா வாசமாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நாற்றம் வந்து அடிக்காது. அப்போ பான்ஸ்லே அப்படிங்கிறது வந்து நாக்பூர். அடுத்தது வந்து ஹோல்கார். ஹோல்கார் அப்படின்னா வந்து இந்தூர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து இந்த ஹால்லாம் மொதல் வந்து மொதல் வீடு கட்டுனா என்ன பண்ணுவாங்க, அதை வந்து தூர் வாருவாங்க இல்லையா? மொதல் அந்த மண் அந்த கீழே என்னென்ன குப்பையெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நல்லா தூர் வாரிட்டு அப்புறம் தான் வந்து ஒரு ஹோலோ ஹோட்டல் ஹோட்டலோ அல்லது ஒரு வீடோ அந்த மாதிரி கட்டுவாங்க. அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹால் அப்படிங்கிறது வந்து அந்த வீட்டை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹால் அப்படின்னு வச்சு வந்து வச்சுக்கோங்க. அதை வந்து தூர்வாரி தான் வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி தான் வந்து ஒரு வீடோ அல்லது ஹோட்டலோ வந்து கட்டுவாங்க. அப்போ ஹோல்கார் ஹோல்காரன் அந்த ஹோலில், அதாவது ஃபுல்லாக ஹோலை வந்து ஹோலை சாரி அந்த ஹால் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி தான் வந்து அந்த ஹோட்டலோ அல்லது எது கட்டுறதா இருந்தாலும் அப்போ தூர்வாரிட்டு தான் வந்து கட்டுவாங்க. இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது சிந்தி அல்லது சிந்தியா, இது வந்து குவாலியர். இதை வந்து வாலி படத்தை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அஜித் படித்த வாலி வாலி படம் இருக்கு இல்லையா, அதை வந்து சிந்தியும் சிந்தியாவும் வந்து போய் பார்க்குறாங்க. அவங்க ஒரு பொண்ணோட நேம் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சிந்தி அல்லது சிந்தியா, அந்த ஒரு பொண்ணோட பேர் வந்து அல்லது ட்வின்ஸாக இருக்காங்க. இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு பேரும் வந்து வாலி படத்துக்கு வந்து போகிறாங்க அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னா வந்து பேஸ்வா. பேஸ்வா அப்படின்னா வந்து புனே. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து நம்ம ரொம்ப வசதியாக இருந்தோம்னா பூனேக்கு வந்து போகலாம். நல்லா பூனேங்கிறது ஒரு ஊர் தானே, அதை வந்து சுற்றி பார்க்குறதுக்கு வந்து நல்லா பேஷாக நல்லா காசு இருந்துச்சுன்னா வந்து பேஷா வந்து சுற்றி பார்க்கலாம். புனேவை சுற்றி நல்லா சுற்றி அடிச்சுட்டு வரலாம் அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இதான் வந்து முக்கிய மராத்திய குடும்பங்கள் வந்து ஃபுல் shortcut வந்து பார்த்தாச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.